ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படியெல்லாம் தோல்வி தழுவி இருக்காங்க, வரப்போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் தேர்தலில் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு அசம்ஷன் பார்த்துக்கிட்டு இருக்கோம், கருத்து கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஈரோடு மாவட்டத்தில் இருக்க கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கோபிச்செட்டிப்பாளையத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா, இது இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு தேர்தல் இந்த தொகுதியில நடந்திருக்கு. அந்த வகையில இந்த இடத்துல மிக ஆதிக்கம் செலுத்துறது பார்த்தீங்கன்னா அதிமுக தான். அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று குறைஞ்சபட்சம் ஹாட்ரிக் வெற்றியை பெற போறாங்க, இந்த தடவை பெற போறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த வகையில பார்க்குறப்ப திமுக அந்த இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு மட்டும் இந்த தேர்தலில் அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்தது இந்திய தேசிய காங்கிரஸ் ஆரம்ப கட்ட காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழுங்கிற காலகட்டத்துல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல த ஸ்வேந்திரா பார்ட்டி அப்படிங்கிற ஒரு ஒரு கட்சி வந்து இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றிருக்கிறங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பாத்தீங்கன்னா கோபி தொகுதியில பாஞ்சு தேர்தல்கள்ல ஒன்பது முறை அதிமுகவும், இரண்டு முறை திமுகவும், மூன்று முறை இந்திய தேசிய காங்கிரஸும், ஒரு முறை த சுவேந்திரா பார்ட்டி அப்படிங்கிறதும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல்கள் கடந்த இரு தேர்தல்களை எடுத்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல கே ஏ செங்கோட்டையன் அப்படிங்கிற அந்த நம்மளுக்கு தெரியும், அவர் தான் அதிமுக முன்னாள் அமைச்சராகவும் இருந்தாரு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ரேஸ்லயும் அவர் இருந்ததாக குறிப்பிடுறாங்க. அந்த வகையில பாக்குறப்ப கோபிச்செட்டி, அதாவது ஈரோடு மாவட்டத்தோட மாவட்ட செயலாளராகவும் இருக்காரு. அந்த வகையில இந்த இடத்துல கோபிச்செட்டிப்பாளையத்தோட ஒன் அண்ட் ஒன்லி எம்எல்ஏவான கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் தொண்ணூத்தாறாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஏழு வாக்குகளும் நாற்பத்தாறு புள்ளி அறுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றியை ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அவரு பிடிச்சிருக்கிறாரு. அடுத்ததா பாத்துட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த இடத்துல இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பா எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வாக்குகள் பெற்று சரவணன் எஸ்பி சரவணன் அப்படிங்கிறவர் நாற்பத்தி ரெண்டு புள்ளி பத்து சதவீதம் இந்த இடத்துல பெற்று இவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பாக இந்த இடத்துல Communist Party of India Marxist Communist சேர்ந்தவரான முனுசாமி எம் முனுசாமிங்கிறவர் ஏழாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தொரு வாக்குகளும் மூணு புள்ளி ஏழு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி அப்படிங்கிற கட்சியிலிருந்து சிவராஜ் அப்படிங்கிறவர் போட்டிட்டு மூணாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தொரு வாக்குகளும் ஒன்னு புள்ளி எழுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மீண்டும் கே ஏ செங்கோட்டையன் அதிமுக சார்பில் போட்டியிட்டு இந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றியை அவர் பெற்றிருக்கிறாரு. ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எட்டு வாக்குகளும் ஐம்பத்தோரு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய ஆளுமையா அவர் அவர் வந்து தன்னோட நிலைப்பாடை கொண்டிருக்காரு. அந்த வகையில இந்த இடத்துல அதிமுக மிகப்பெரிய பழுவுல இருக்க வேலை மிகப்பெரிய பலமான ஒரு கட்சியா இருக்கிறத கோபிச்செட்டிப்பாளையத்துல பார்க்க முடியுது. அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக சார்புல இந்த இடத்துல மணிமாறன் அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு எண்பதாயிரத்தி எண்பதாயிரத்தி நாற்பத்தஞ்சு வாக்குகளும் முப்பத்தேழு புள்ளி அறுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பாக இந்த இடத்துல எம் கே சீதாலட்சுமி அப்படிங்கிறவங்க பதினோராயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது வாக்குகளும் அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் மக்கள் நீதி மய்யம் சார்பாக எம் என் கே பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு போட்டிட்டு நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொரு வாக்குகளும் ரெண்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுல குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னா மக்களவை தேர்தல் விவரங்களை பார்த்துருவோம். கோபிச்செட்டிப்பாளையம் மக்களவை தேர்தலை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த இரு தேர்தல்கள் நம்ம எடுத்து விதா விவாதிச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த இடத்துல எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு வாக்குகள் அதிமுக பெற்று முப்பத்தி ஏழு புள்ளி அறுபத்தொரு சதவீதம் இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. அடுத்து திமுக பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில தொண்ணூத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி இருபத்தொரு வாக்குகளும் நாற்பத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல இரண்டாம் முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. அந்த இடத்துல போன தடவையும் திருப்பூர் தொகுதியை அவங்க கைப்பற்றினாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு வாக்குகளும் ரெண்டு புள்ளி ஒன்பது நாலு சதவீதமும் பெற்று மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நீதி மய்யம் இந்த இடத்துல மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. நாம் தமிழர் நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. மக்கள் நீதி மய்யம் எட்டாயிரத்தி ஐநூத்தி எட்டு வாக்குகளும் ரெண்டு புள்ளி மூணு ஒன்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அதிகமான வாக்குகள் பெற்றிருக்கிறத குறி குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையத்தை பொறுத்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கடந்த ஆண்டு தேர்தலில் இந்த இடத்துல தனியா நின்று அறுபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு வாக்குகளும் இருபத்தொன்பது புள்ளி பத்தொன்பது சதவீதமும் இந்த இடத்துல பெற்று ஒரு வெற்றி பெறத்துக்கான வாக்குகள் வந்து கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் பெற்றிருக்காரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆனாலும் இந்த இடத்துல தனிச்சா நின்னங்காட்டி அவர் இந்த இடத்துல அந்த இந்த அதாவது திருப்பூர் தொகுதியில கோபிச்செட்டிப்பாளையம் பார்ட்டிசிபேட் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாம பண்ண முடியாம போயிடுச்சு. ஆனா பவானி பொறுத்தளவுக்கு பாக்குறப்போ கோபிச்செட்டிப்பாளையம் கொஞ்சம் கம்மியாக தான் வாக்குகள் வாங்கியிருக்கு மக்களவை தேர்தலில் கூட. அப்புறம் திமுக பார்த்தீங்கன்னா எண்பத்தொன்பதாயிரத்தி பதினஞ்சு வாக்குகளும் நாற்பது புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதமும் இந்த இடத்துல வாங்கியிருக்கிறாங்க. அடுத்து என்டிஏ கூட்டணி சார்பாக பாஜக சார்பில் நின்று இருபத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு வாக்குகளும் பன்னெண்டு புள்ளி தொண்ணூத்தெட்டு சதவீதமும் இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. அந்த வகையில பாக்குறப்போ இந்த இடத்துல பாஜக அதிமுகவோட இணைஞ்சுதான் இருக்காங்க. இந்த தேர்தல் இவங்களுக்கு சாதகமா அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு நாலாம் இடத்துல பதினஞ்சாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்குகளும் ஏழு புள்ளி பத்து சதவீதமும் கடந்த ஆண்டு தேர்தல் நடந்ததுல மிகப்பெரிய அதாவது அவங்களோட பர்சன்டேஜ்லாம் ரொம்ப அதிகமா வாங்கியிருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டி தொகுதி கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி தேர்தல்களில் நாலு தேர்தல்களை வச்சு விவாதிச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக நாலு தேர்தலில் பார்த்துருவோம். அதிமுக பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தாறு புள்ளி அறுபது சதவீதமாகவும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தேழு புள்ளி அறுபத்தொரு சதவீதமாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐம்பத்தொரு சதவீதமாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தொன்பது புள்ளி பத்தொன்பது சதவீதமாகவும் இந்த இடத்துல சரிஞ்சிருக்காங்க.
இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் தனிச்சு தான் போட்டிட்டாங்க. நாற்பத்தாறு புள்ளி அறுபது சதவீதம் வாங்கியிருக்காங்க. இது சட்டமன்ற தேர்தலும் மக்களவை தேர்தல்களில் அதிமுக எப்பயுமே ஒரு கான்சன்ட்ரேட்டா இருக்கிறதுல பார்க்க முடியுது. சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களோட உச்சபட்ச பலத்தை எப்பயுமே அவங்க காட்டுறாங்க. ஆனா மக்களவை தேர்தலில் அவங்க கொஞ்சம் சற்று சற்று வாய்ப்புகளை குறைத்து தான் பண்றாங்க போல அப்படிங்கிறதுல எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா திமுகக்கு இருக்கிற அந்த அந்த வெற்றியோட அந்த சதவீதம் வந்து அதிமுகக்கு ஏனோ இல்லாம போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுல நீங்க கேட்கலாம், ரெண்டாயிரத்தி பதினாலுல அம்மா அவர்கள் இருந்தப்போ முப்பத்தி ஆறு வாங்கினாங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். அந்த வகையில பாக்குறப்ப அப்ப வந்து கூட்டணி கட்சிகளோட திமுக இல்ல, ஏன்னா காங்கிரஸே அவங்களோட இல்லாம இருந்தாங்க அந்த காலகட்டத்துல. ஸோ அதனால அவங்க தோல்வி அடைஞ்சாங்க. ஆனா இவங்க எல்லா பலமும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் தோல்வி அடைஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறப்போ திமுக மக்களவை தேர்தலில் மிகப்பெரிய அளவுல ஃபோர்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில நாற்பது பர்சன்ட் வாக்குகள் வந்து தாராளமா வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு நாற்பத்தி ரெண்டு புள்ளி பத்து, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தி ஏழு புள்ளி அறுபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பது புள்ளி முப்பத்தஞ்சு வாக்குகள் வாங்கி அவங்க நாற்பது அவங்களோட பர்சன்டேஜான நாற்பது பர்சன்டேஜை கோபிச்செட்டிப்பாளையத்துல வச்சிருக்காங்க. இதை இன்க்ரீஸ் பண்றதுக்கு அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் மிகப்பெரிய அளவுல போராடிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த தடவையெல்லாம் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தா கண்டிப்பா இந்த இடத்துல அவங்க பிடிச்சிருவாங்க அப்படிங்கிறதுல ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு. அடுத்ததா பாத்துட்டீங்க அப்படின்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜீரோ புள்ளி எண்பதாகவும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி நாலாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அஞ்சு புள்ளி அஞ்சாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு புள்ளி பத்தாகவும் இந்த இடத்துல வந்து வாக்கு சதவீதங்கள் வந்து நாம் தமிழருக்கு பெற்றிருக்கிறாங்க. அந்த வகையில பாக்குறப்ப நாம் தமிழருக்கு இந்த இடத்துல ஒரு அஞ்சு பர்சன்ட் வாக்குகள் வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி வாக்காளர்கள் நிலவரம் பாக்குறப்போ மொத்த வாக்காளர்களா இந்த இடத்துல ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு வாக்காளர்கள் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி நானூத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்களும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது பெண்களும் கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பெண்கள் இந்த இடத்துல அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. மூன்றாம் பாலினத்தவர் பாத்தீங்கன்னா பன்னெண்டு பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு ஏஜ் வைஸ் கேட்டகரியில பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் நாற்பத்தோராயிரத்தி நாற்பத்தி நாலு ஆண்களும் நாற்பத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஆண்களும் ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தோரு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில பாக்குறப்ப மிடில் ஏஜஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து ஓல்ட் ஏஜஸ்ன்னு சொல்லப்படுறீங்க ஐம்பத்தி நாலுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டாயிரத்தி நானூத்தி பதினஞ்சு வாக்குகளும் முப்பத்தோராயிரத்தி நாற்பத்தொன்பது வாக்குகளும் ஆண்கள் இருக்காங்க. இருபத்தெட்டாயிரத்தி நானூத்தி பதினஞ்சு ஆண்களும் முப்பத்தோராயிரத்தி நாற்பத்தொன்பது பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா இருபத்தி மூணு சதவீதம் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதுல குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி வாக்கு சதவீதம் என்னங்கன்னு பார்த்துருவோம். எட்டு தேர்தல்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுல எழுபத்தஞ்சு புள்ளி எழுபதாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் எழுபது புள்ளி இருபதாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் எழுபத்தி நாலு புள்ளி எண்பதாகவும், ரெண்டாயிரத்தி ஒன்றில் அறுபத்தி நாலு புள்ளி நாற்பதாகவும், ரெண்டாயிரத்தி ஆறில் எழுபத்தாறு புள்ளி எழுபத்தி ஏழு புள்ளி இருபதாகவும், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எண்பத்தி மூணு புள்ளி முப்பதாகவும், ரெண்டாயிரத்தி பதினாறில் எண்பத்தி மூணு புள்ளி எழுபதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எண்பத்தாறு புள்ளி பத்தாகவும் இந்த இடத்துல வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் எண்பத்தி நாலு புள்ளி முப்பத்தி ஏழு சதவீதம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இது நூறு பர்சன்டாக ஆகணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். கண்டிப்பாக இந்த மக்கள் வந்து அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க கோபிச்செட்டிப்பாளையத்துக்காரங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். கோபிச்செட்டிப்பாளையத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா என்னதான் அதிமுக கூட்டணி மிகப்பெரிய பலமாக இருந்தாலும் அந்த இடத்துல தனி மனிதனான கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் இப்போ அதிமுகவிலிருந்து அவர் விலக்கப்பட்டிருக்காரு அப்படிங்கிற காரணத்தினால இந்த தொகுதி மிகப்பெரிய அளவில் அதிமுகவுக்கு டிராபேக்காக அமைய போகுது. ஏன்னா ஈரோடை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகலேயே மிகவும் மூத்த தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் தான். அவர்களை வந்து பக்கமாக ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவரை வந்து கட்சியிலிருந்து பதவி பறிக்கப்பட்டது. ஸோ அதனால இந்த இடத்துல அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் டிராபேக் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் தனிச்சு போட்டிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல வந்து அவர் அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் சவாலா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த வகையில கோபிச்செட்டிப்பாளைய தொகுதியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கைப்பற்றுறதுக்கு இந்த தருணம் மிகப்பெரிய அளவுல இருக்கு. அந்த வகையில திமுக முப்பத்தாறு புள்ளி பதிமூணு சதவீதமும் எழுபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளும் வாங்குறதுக்கு திமுகவுக்கு இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆக மொத்தத்துல திமுகக்கு கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, அதாவது தி அதிமுக மேல மிகப்பெரிய விமர்சனங்கள் வைக்கப்பட்ட ஆண்டா இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு அப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கைக்கூடி வருது. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா திமு அதிமுக இந்த இடத்துல இருபத்தஞ்சு புள்ளி அறுபத்தி மூணு சதவீதமும் ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு சதவீதமும் இந்த இடத்துல வாக்குகளும் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுவும் பாஜக பாஜகவோட கூட்டணி சேர்ந்திருக்க காரணத்தினால இந்த இந்த மக்கள் இந்த தொகுதியில இவ்வளவு வாக்குகள் வரத்துக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா கே ஏ செங்கோட்டையன் அவர்களை விலக்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்துல கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் பக்கமா அதிருப்தியில் இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். அடுத்தா பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல ஏழு புள்ளி எண்பத்தி ஏழு சதவீதமும் பதினாறாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணு வாக்குகளும் வாங்குறதுக்கு நாம் தமிழருக்கு இந்த இடத்துல வாய்ப்புகள் இருக்கு. ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியில அவங்க அஞ்சு பர்சன்ட் வாக்குகள் மேல ஆறு பர்சன்ட் வாங்குறாங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப இந்த தேர்தலில் அவங்க எட்டு பர்சன்ட் வாக்குகள் பக்கமா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்தது தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகம் இந்த தொகுதியில கே சொங்கே செங்கோட்டையன் அவர்களோட நிலைமையை பொறுத்து இந்த தொகுதியில அவங்களுக்கு மாற்றங்களும் ஏற்றங்களும் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த வகையில இப்போதைக்கு காண போற இந்த இந்த அதாவது இந்த வாய்ஸ் ஓவர் கொடுத்து இந்த இதை அப்லோட் பண்ற வரைக்கும் பன்னெண்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதம் வந்து அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வாக்குகள் வந்து அவங்களுக்கு விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து கே செங்கோட்டையன் அவர்கள் தனிச்சு போட்டியிட்டாரு, சுயேட்சையா அந்த இடத்துல போட்டியிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா பதினேழு புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகள் வாங்குறதுக்கும் முப்பத்தெட்டாயிரத்தி இருநூத்தி ஆறு வாக்குகள் வாங்குறதுக்கும் மிகப்பெரிய அளவுல வாய்ப்பு இருக்கு. கே ஏ செங்கோட்டையன் அவர்களை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவை அவரை போல யாரும் நேசிச்சதில்லைன்னு நம்ம பார்த்திருக்கோம். அந்த வகையில அவர் இந்த தடவை இண்டிபெண்ட் கேண்டிடேட்டா நிக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவா இருந்தாலும் இதெல்லாம் நடக்க போகுது. ஏன்னா இது ஒரு எதிர்பார்ப்பு தான். இது வந்து நடக்குமா நடக்காதங்கிறத விட இது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம கூறிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில பதினேழு புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதமும் முப்பத்தெட்டாயிரத்தி இருநூத்தாறு வாக்குகளும் கே ஏ செங்கோட்டையன் யாரை காட்டுறாரோ அந்த இடத்துல வாக்குகள் விழுகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆஹ் இன்னும் இந்த பிரச்சனைகள் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் ரெட்டிஃபை ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆனாலும் கண்டிப்பா சொல்றேன், இந்த வாக்குகள் இதுல இருந்து இந்த பிளஸ் வந்து அதிமுகக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது இந்த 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 பர்சன்டேஜ் வந்து அதிமுக போச்சு அப்படின்னா நாற்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல வாக்குகள் வாங்கி மிகப்பெரிய அளவுல கோபிச்செட்டிப்பாளையத்துல மறுபடியும் வெற்றி பெறறதுக்கு அதிமுகவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுங்கிற இந்த ஒரு பழமொழிக்கு தகுந்த மாதிரி அதிமுகவோட எடப்பாடி அவர்கள் முடிவெடுத்து எல்லாத்தையும் ஒன்றிணைத்து அதிமுக வெற்றி பெறறதுக்கு அவர் கண்டிப்பா போராடுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதை நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா மட்டும்தான் இந்த அரசியல் களத்தை பத்தி நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஸோ அரசியல் பொறுத்தளவுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். அடுத்து பாத்தீங்கன்னா தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தமிழக மாநில காங்கிரஸ் இருந்தாலும் கே ஏ செங்கோட்டையன் அப்படிங்கிற ஒரு அரசியல் ஆளுமை இந்த இந்த தொகுதியில் அவர் அதிமுக இருந்து விலக்கப்பட்ட காரணத்தினால அவங்களுக்கு இருபத்தஞ்சு புள்ளி அறுபத்தி மூணு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா கே ஏ செங்கோட்டையன் அவர்களோட பலம் வந்து நம்மளுக்கு எல்லாமே தெரியும். அவர் ஒரு தொ-, ஒரு தொகுதியில தான் அவருக்கு பலம் அப்படின்னாலும் கோபிச்செட்டிப்பாளையத்தை இது நாள் வரைக்கும் அதிமுக கோட்டையா தான் எப்பயுமே கருதப்பட்டுட்டு இருக்கு. எம்ஜிஆர் அவர்கள் இருந்தாலும் சரி, ஜெயலலிதா அவர்கள் இருந்தாலும் சரி, இப்ப எடப்பாடி அவர்கள் இருந்தாலும் சரி, அதாவது கோபிச்செட்டிப்பாளையங்கிறது ஆஹ் கோபிச்செட்டிப்பாளையம், பவானிசாகர், அந்தியூர் இந்த மூணையும் பாதிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ எந்த வகையில எப்படி ஏற்படும் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியல. ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணிக்கு செங்கோட்டையன் அவர்கள் இல்லாம போனா இருபத்தஞ்சு புள்ளி அறுபத்தி மூணு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அதிமுக என்ற பல கட்சிகள் அவங்களோட கூட்டணியில இருக்காங்க. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியும் கூட கூட இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த இடத்துல ஒரு நல்ல வாக்கு வங்கி இருக்கிறது நம்மளால பார்க்க முடியும். ஸோ அந்த வகையில பாக்குறப்போ செங்கோட்டையன் அவர்களோட முடிவை பொறுத்து தான் அதிமுகவோட வெற்றி இந்த இடத்துல அமைய போகுதுங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அந்த அந்த முடிவு வந்து அதிமுக பலமா இருக்கா, இல்ல திமுக பலமா இருக்கா, இல்ல தவெகக்கு பலமா இருக்கா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா மட்டும்தான் நம்மளுக்கான எடை, நம்மளுக்கான விளைவுகள் தெரியும். ஸோ எதுவா இருந்தாலும் சரி, ஆனாலும் திமுக வெற்றி பெறத்துக்கு செங்கோட்டையன் அவர்கள் அடித்தளம் போட்டு வச்சிருக்காரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா கூட்டணி கட்சிகளோட நாங்க இணைந்து செயல்பட போறதில்ல, நாங்களே தனிச்சையா போட்டியிட போறோம் அப்படிங்கிறத எல்லா மேடைகளிலும் அவங்க கூறிக்கொண்டிருக்க காரணத்தினால அவங்க ஏழு புள்ளி எட்டு ஏழு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ ஆக மொத்தத்துல என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம்னா கண்டிப்பா நம்மளுக்கான ஆன்சர் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. நாம பொறுமையே காப்போம். அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்க எந்த ஒரு கட்சியோடும் இப்போ வரைக்கும் கூட்டணியில் இல்லை. ஆனால் அவங்களோட கூட்டணி சேருவோம் அப்படிங்கிற ஒரு டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் அவர்களும் கூறினாலும் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு இன்னும் தெரியல. ஒன்றுபட்ட அதிமுகங்கிற ஒரு முழக்கத்தோட தான் அவங்க இன்னும் வந்து அந்த ஒரு நம்பிக்கையில இருக்காங்க. கண்டிப்பா அவங்க எல்லாம் சேர்ந்தாங்க அப்படின்னா அந்த தொகுதி வேற மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப தமிழக வெற்றி கழகத்துக்கு பதினெண்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதம் வந்து வாக்குகள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ ஆக மொத்தத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் ஒரு மறக்க முடியாத தலைவராக இருந்தாலும் அவர் தான் இந்த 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 தேர்தலை நிர்ணயிக்க போற ஒரு சக்தியா இருக்க காரணத்தினால ஸோ எந்த எல்லா தொகுதியிலும் ஒரு அமைச்சர் வந்து மிகப்பெரிய அளவில் அந்த எம்எல்ஏ இருப்பார். ஸோ இந்த வகையில் பார்க்குறப்ப கோபிச்செட்டிப்பாளையத்தை எஸ் கே எஸ் செங்கோட்டையன் அவர்கள் ஆள்றதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. அவர் கண்டிப்பாக சுயேட்சையா நின்று ஜெயிக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அவருக்கு இந்த தொகுதியில் மிகப்பெரிய பலம் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. ஸோ அது என்ன அளவுக்கு எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒரு கமெண்ட் சொல்லுங்க, பார்க்கலாம். நன்றி மக்களே, பாய்.